ஒரு சில மணி நேரங்களுக்கு முன்னாடி தான் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் இன்று மாலை 6 மணி அப்படின்னு ஒரு ட்விட்டர் போட்டாருங்க. இது விக்ரம் 3யா இருக்கும், இல்லை இது கைதி 2வா இருக்கும், இல்லை இது ரோலக்ஸ் படமாக இருக்கும், இது தலைவர் 171 படமாக இருக்குன்னு போட்டாங்க. ஏப்ரல் 22 என்னப்பா ஸ்பெஷலு? நம்ம ரஜினிகாந்த் சாரோடைய பர்த்டேவும் இல்லை, லோகேஷ் கனகராஜ் பர்த்டே அவர்கள் கூட சமீபத்தில் போயிடுச்சு. சன் பிக்சர்ஸ் நிறுவனத்துடைய திரு கலாநிதி மாறன் அவர்களுடைய பர்த்டே கூட இல்லை. கடவுள் பக்தி உள்ள ஒரு டைட்டிலாக இருக்கும், இல்லை இல்லை இது வந்து கேங்ஸ்டார் பற்றி ஒரு டைட்டிலாக இருக்கும். Recent Voice நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். தலைவர் 171 இந்த படத்தோடைய டைட்டிலை ஏப்ரல் 22ஆம் தேதி வெளியிடுவோம் அப்படின்ட்டு சன் பிக்சர்ஸ் நிறுவனம் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டாங்க. ஒரு சில மணி நேரங்களுக்கு முன்னாடி தான் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் இன்று மாலை 6 மணி அப்படின்னு ஒரு ட்விட்டர் போட்டாருங்க. எல்லாரும் ஆளாளுக்கு ஒன்று கலப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அது விக்ரம் 3யா இருக்கும், இல்லை இது கைதி 2வா இருக்கும், இல்லை இது ரோலக்ஸ் படமாக இருக்கும், இது தலைவர் 171 படமாக இருக்குன்னு போட்டாங்க. ஆனால் தெளிவாக சொல்லிட்டாங்க சன் பிக்சர்ஸ் நிறுவனம் ஏப்ரல் 22ஆம் தேதி அன்று டைட்டில் டீசர் வெளியாகும் அப்படின்ட்டு. சரி, அதுக்குள்ளவே வந்து இங்கே சமூக வலைத்தளங்களும் சரி, ரஜினி ரசிகர்கள் மத்தியிலும் சரி பூதாகரமாக விஷயம் வெடிக்க ஆரம்பிச்சிச்சு. என்னவா இருக்கும் டைட்டில் ஏப்ரல் 22 அப்படி என்ன ஸ்பெஷலு இப்படின்ற மாதிரி வந்து எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏப்ரல் 22 என்னப்பா ஸ்பெஷலு? நம்ம ரஜினிகாந்த் சாரோடைய பர்த்டேவும் இல்லை, லோகேஷ் கனகராஜ் பர்த்டே அவர்கள் கூட சமீபத்தில் போயிடுச்சு. சன் பிக்சர்ஸ் நிறுவனத்துடைய திரு கலாநிதி மாறன் அவர்களுடைய பர்த்டே கூட இல்லை, எதுவுமே இல்லையே, என்ன சம்மந்தமே இல்லாமல் ஏப்ரல் 22 தலைவர் 171 படத்துடைய டைட்டில் டீசரை வெளியிட போகிறாங்க அப்படின்னு வந்து இப்போவே பேச ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாருமே சமூக வலைத்தளங்களில். சரிடா, அப்படி என்னதான்டா விசேஷம், அப்படி என்னதான்டா நடக்குது, என்னடா அந்த டைமில் ஸ்பெஷல் அப்படின்னு வந்து நம்ம வந்து ஒரு ரிசர்ச் பண்ணோம். என்னென்னா, ரஜினிகாந்த் வந்து ஒரு சிறந்த ஆன்மீகவாதி, நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் ஆன்மீகத்தில் மிகுந்த ஈடுபாடு கொண்ட ஒரு மனிதர். எல்லா மதத்தையும் எல்லா மனிதர்களையும் சமமாக மதிக்கக்கூடிய ஒரு மனிதர் வந்து திரு ரஜினிகாந்த் அவர்கள் தான். அதனால் வந்து ஒரு ஆன்மீகத்தில் பெரிய ஈடுபாடு கொண்டுள்ளதுனால ஏப்ரல் 22 மதுரை கள்ளழகர் கள்ளர் திருக்கோலத்தோட திருக்குளத்தில் வந்து திருவிழா நடக்க போகுது. இந்த டேட்டை வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணோம். சரி, ஓகே, இந்த திருவிழா வந்து மதுரையில் பிரம்மாண்ட முறையில் நடக்க போகுது, இந்த பக்கம் வந்து ரஜினி சாருடைய படத்தோடைய டைட்டிலும் நடக்குது, அப்படி ஒருவேளை இதுவாக கூட இருக்கலாம் அப்படின்ற மாதிரியே ஒரு விஷயத்தை வந்து இப்போதைக்கு வந்து எழுந்துள்ளது. உண்மையிலேயே வந்து ரஜினிகாந்த் அவர்கள் வந்து இந்த டேட்டை ஃபிக்ஸ் பண்ணதுக்கு காரணம் இதுவாக தான் இருக்கலாம். அதாவது இந்த படத்தோடைய டேட் அனௌன்ஸ்மெண்ட்டை ஒருவேளை ரஜினிகாந்த் சார் பர்மிஷன் கொடுத்திருந்தா இதுதான் விஷயமா இருக்கும் அப்படின்றது தான் வந்து எல்லாருடைய கருத்தாக நிலவுது. ஒன்று. இன்னொன்று வந்து இந்த போஸ்ட்டை நீங்கள் பார்த்துருப்பீங்க, அப்படியே வந்து சிங்கம் மாதிரி இருக்கார் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். இந்த வயசுலேயே சும்மா கெத்து காட்டுறாருங்க மனுஷன். உண்மையே சொல்ல போனாங்க, நம்ம வந்து இது ரஜினிக்கு புகழ் பாடுறதோ இந்த ரஜினியோடைய வந்து பெருமையாக வந்து நம்ம பேசி மற்ற நடிகர்களை மட்டம் தட்டுற மாதிரிலாம் ஒன்றுமே கிடையாதுங்க. உண்மையே சொல்கிறேன், நீங்கள் யோசித்து பாருங்கள். தமிழ் சினிமா இல்லை, இந்திய சினிமா இல்லை, உலக சினிமா வரலாற்றிலேயே 73 வயதை நிரம்பிய ஒரு மனிதர் கதாநாயகனாக நடித்து உலகம் முழுவதும் கிட்டத்தட்ட 800 கோடி 900 கோடி அளவுக்கு வசூலை குவிக்கிறாரு ஒரு நடிகர் தனிப்பட்ட முறையில். நான் சொல்கிறது வந்து பெரிய ப்ரொடக்ஷன் ஹவுஸோ பெரிய டைரக்டரோ கூடலாம் வந்து படம் பண்ணி, அதாவது ஹாலிவுட் டைரக்டர் ஜேம்ஸ் கேமராமேனு இந்த மாதிரி டைரக்டருக்குள்ள ஒரு படம் பண்ணலை. இங்கே இருக்கிற ஒரு தமிழ் இயக்குநர்கள் கூட படத்தில் நடிச்சிட்டு தான் இந்த அளவுக்கு வந்து ஒரு வசூலை கொடுக்குறாரு. இந்த மாதிரி ஒரு விஷயத்தை இந்த இந்திய திரையுலகில் உலக திரையோட வரலாற்றிலேயே இந்த வயதை கடந்த ஒரு நடிகர் வந்து உண்மையிலேயே வந்து ஒரு கதாநாயகன் நடித்து இவ்வளோ பெரிய ஓப்பனிங், இவ்வளோ பெரிய ஃபேன் பேஸ், இவ்வளோ பெரிய மாசான ஒரு க்ரௌடெல்லாம் வச்சுட்டு யாரா இருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா அதுக்கு நிச்சயம் ஒரு கேள்விக்குறிதாங்க. ஏன்னா ரஜினிகாந்த் ஒன்றும் பெரிய வந்து அப்படியே ஃபிட் அண்ட் அப்படியே சிக்ஸ் பேக்லாம் வச்சுன்னு வந்து பாடியை வச்சுருந்து மெயின்டைன் பண்ணலங்க அந்த காலத்துல இன்னைக்கு வரைக்கும். ஏன்னா அதான் சொல்லப்போனால் Jackie Chan, Arnold, Sylvester Stallone, Jet Li, பழைய நடிகர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க. ரஜினிகாந்த் காலத்தில் வந்த நடிகர்களே இருக்காங்க ஹாலிவுட்டில். அவங்களாம் எந்த மாதிரி பாடியை வச்சுருந்தாங்க, எப்படிலாம் உடம்பு மெயின்டைன் பண்ணாங்கன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அவங்களாலேயே இப்போ கதாநாயகனாக பண்ண முடியல. உண்மையை சொல்லப்போனால் அதுதான் ரீசன், அவங்களாலேயே பண்ண முடியல. ரஜினிகாந்த் பார்க்காத விஷயங்கள் கிடையாது. ரஜினிகாந்த் உடம்புல கத்திப்படாத இடமே இல்லைன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு உடம்பு முழுக்க ஆப்ரேஷன், நிறைய ஆப்ரேஷன் பண்ணியிருக்காரு. நிறைய உடலில் வந்து ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்லாம் பண்ணியிருக்காங்க. இதையெல்லாம் கடந்து ஒரு மனிதன் எழுந்து நிற்கும்போது நாம் வந்து அவர் பெருமையாக தான் பேசணும். உண்மையை சொல்லப்போனால் அந்த விஷயத்தை வந்து நம்ம பெருமையாக சொல்லணும். ஒரு தமிழ் நடிகர் உலகம் முழுக்க எங்கள் தமிழ் திரைப்படத்தை கொண்டு போய் சேர்த்து உலகம் முழுக்க வசூலை வாரி குவிக்கிறாரு அப்படின்னு சொல்லும்போது அந்த விஷயத்தை நம்ம பெருமையாக தான் பேசணுமே தவிர, நாம் வந்து இந்த நடிகரை பிடிக்குன்றதுக்காக இந்த நடிகரை மட்டம் தட்டுறது, இந்த நடிகரை பிடிக்குன்றதுக்காக இந்த நடிகரை மட்டம் தட்டுறது, இப்படியெல்லாம் இதெல்லாம் விட்டுட்டு உண்மையே சொல்கிறேங்க, உண்மையிலே இந்த புகழை வந்து ரஜினிகாந்தை தான் சேரும். ஏன்னா இப்படி ஒரு மாஸ் நடிகரை நம்ம தமிழ் சினிமா உலகத்தில் இது வரைக்கும் பார்த்ததும் இல்லை, இனிமேலும் பார்க்கவும் முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பெருமை மிக்க மனிதர் தான் திரு ரஜினிகாந்த் அவர்கள். சரி, இதெல்லாம் விடுங்க. டைட்டில் என்னவா இருக்கும்? சமூக வலைதளத்தில் இப்போவே பேச ஆரம்பிச்சிட்டாங்க, இது கடவுள் பக்தி உள்ள ஒரு டைட்டிலாக இருக்கும், இல்லை இல்லை இது வந்து கேங்ஸ்டார் பற்றி ஒரு டைட்டிலாக இருக்கும், இல்லை இல்லை இது வந்து நீட்டாக இருக்கும் டைட்டிலு, பெருசாக வைப்பார் அப்படின்ற மாதிரி வந்து எல்லாம் இப்போ பேச ஆரம்பிச்சிட்டாங்க டைட்டில். உண்மையே சொல்ல போகிறேங்க, டைட்டில் வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து ஒற்றை வார்த்தை. என்ன காரணம்னு நான் சொல்கிறேன் கேட்டுங்க. லோகேஷ் கனகராஜ் அவர்கள் எடுத்த எல்லா படத்துடைய டைட்டிலையும் பாருங்கள். மாநகரம், கைதி, மாஸ்டர், விக்ரம், லியோ, இது எல்லா படங்களுமே ஒற்றை வார்த்தை கொண்ட டைட்டில் தான் அவர் யூஸ் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி இந்த பக்கம் திரும்புங்க, நம்ம ரஜினி சார் நடித்த படங்கள்லாம் பாருங்கள், கடைசி படங்களை எல்லாமே பாருங்கள். ஜெயிலர், அண்ணாத்த, பேட்டை 2.0, கபாலி, காலா, தர்பார் எல்லாமே பாருங்கள், ஒற்றை வார்த்தை உள்ள டைட்டில் தான் திரு ரஜினிகாந்த் அவர்களும் வைத்திருக்கார்.
அப்படி பார்க்கும்போது இந்த படத்துக்கும் கண்டிப்பாக டைட்டில் ஒற்றை வார்த்தையில் தான் இருக்கும். இது வந்து நம்ம ஆணித்தனமாகவே நம்பலாம். அதாவது ஒரு இதில் வந்து 99.9% ஒற்றை வார்த்தை தான் டைட்டிலாக இருக்கும் அப்படின்றது வந்து கண்டிப்பாக இதுலேருந்தே அதை உறுதியே படுத்திக்கலாம் நம்ம உண்மையை சொல்லப்போனால். சரி, இந்த படம் எப்போ ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆக போகுது, எப்போ இந்த படம் வெளியாகும், டைட்டில் வரைக்கும் வந்துட்டாங்களே, டைட்டில் டீசர் விடுற அளவுக்கு வந்துட்டாங்களே அப்படின்னு நிறைய பேர் வந்து கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. சமீபத்தில் தான் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் வந்து ஒரு இன்டர்வியூ சொல்லியிருந்தார், இந்த படத்தோடைய ஷூட்டிங் வந்து இப்போ போயிட்டுருக்கு, ஆஃபீஸ்லாம் பண்ணிட்டாங்க, இப்போ இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து ஜூன்லேருந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அஜித்குமார் அவர்கள் நடிக்கிற குட் பேட் அக்லி திரைப்படமும் ஜூன் மாதத்துலேருந்து வந்து ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்ற மாதிரி போஸ்டர்லேயே அவங்க வெளியிட்டுட்டாங்க. என்னடா இது ரெண்டு படமும் ஜூன் மாதம் ஸ்டார்ட் ஆகுது, அப்போ ரெண்டு படமும் ஒரே நாள் மோதுமா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி எழுது. நிச்சயம் சொல்லப்போனால் இவங்க பண்ணுற விஷயங்களை பார்க்கும்போது இந்த ரெண்டு திரைப்படங்களுமே 2025 பொங்கலை முன்னிட்டு வெளியாக அதிக வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றது என்னுடைய கருத்து. உண்மையை சொல்லப்போனால் இண்டஸ்ட்ரி சில பேர்கிட்ட கேட்கும்போது அதுதான் சொன்னாங்க, நிச்சயமாக இவங்க சொல்கிற கணக்குக்கு அந்த ரெண்டு படமும் பொங்கலை முன்னிட்டு வெளிவரதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குப்பா அப்படின்றாங்க. சில திரையரங்கு உரிமையாளரோட பேசினேன், இந்த ரெண்டு படங்களும் வரும்போது வந்து எப்படிங்க கட்டுமா, திரையரங்கில் கண்ட்ரோல் பண்ண முடியுமா, அதில் அதை எதிர்பார்த்த அளவுக்கு வசூல் கிடைக்குமா அப்படின்ற மாதிரி நான் கேள்வி கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, தம்பி பேட்டை விசுவாசமும் வந்துச்சு, ரெண்டு படமும் நல்லா பண்ணிச்சு, அதேமாதிரி துணிவு வாரிசும் வந்துச்சு, ரெண்டு படமும் நல்லா தான் பண்ணிச்சு. அப்படி இருக்கும்போது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை, இந்த படமும் கண்டிப்பாக வரலாம், அவங்க எதிர்பார்க்குற ஷேர் கிடைக்கும், எங்களுக்கு அது எதிர்பார்க்குற லாபமும் கிடைக்கும். என்ன காரணம்னா பொங்கலில் வந்து நிறைய வீக்கெண்டு வருது, நிறைய நடுவில் ஹாலிடேஸ் வருது, ஜனவரி 26 வருது. அப்படின்றபோது இவங்க கால்குலேஷனே பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 நாட்கள் விடுமுறை நாட்களே வந்துடுது. ஒரு சனி ஞாயிறு, ஒரு பொங்கல் லீவு, திரும்ப ஒரு ஜனவரி 26, திரும்ப அடுத்த ஒரு சனி ஞாயிறுன்ற மாதிரி கனெக்ட் பண்ணி ஒரு 10-15 நாட்கள் கிட்ட விடுமுறை நாட்களே வந்தது. இந்த ரெண்டு படங்களும் நல்லா இருந்தாலும் நல்லாவே ஓடும், ஒன்றுமே பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரியும் பொதுவான கருத்தாக நிலவுது. உண்மையை சொல்லப்போனால் இந்த ரெண்டு படங்களும் ஒன்றா வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் பலரோட கருத்தாக நிலவுது. எது எப்படியோ தலைவர் வந்து இறங்கிட்டார். 1990 1980களில் பார்த்த ரஜினிகாந்த் அந்த எனர்ஜி, அதே வேகம், இது எல்லாம் வச்சு பார்க்கும்போது ரஜினிகாந்த் அவர்கள் திரும்பவும் வந்து எப்படி சொல்லுவாங்களா, இது வந்து ரஜினிகாந்தோடைய வெர்ஷன் 2 அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா சமீப காலமாக படங்கள்லாம் அட்லி கூச்சிட்டு இருக்காரு திரு ரஜினிகாந்த் அவர்கள். படத்தோடைய டைட்டில் கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு ஒற்றை வார்த்தை டைட்டில் தான், இது வந்து உண்மைதான். ஆனால் இந்த டைட்டில் என்னவா இருக்கும் அப்படின்றத நாம் வந்து முன்கூடியே வந்து எங்கேயாச்சும் கண்டுபிடிச்சா கூட அது அவங்க வாயிலாக சொல்லும்போது தான் அதற்கு தனி பெருமை கிடைக்கும். பொறுத்திருந்து பார்ப்போமே, இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டோம், தலைவர் 170 எப்போ ஸ்டார்ட் ஆப்போ கேட்டுருந்தவங்களுக்கு ஒரு அப்டேட்டும் கொடுத்தாச்சு, டைட்டிலும் வரப்போகுது. இதை விட பெரிய சந்தோஷம் என்ன இருக்குது? உண்மை சொல்ல போனால் ரஜினிகாந்த் ஸ்டைல்லேயே நம்ம சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன், குறி வச்சா எற கண்டிப்பாக விழுங்க, அந்த மாதிரி தாங்க இதுவும். குறி வச்சுட்டாரு, எற கண்டிப்பாக விழுந்தே ஆகும். மேலும் வேறொரு நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
என்ன இல்ல, எல்லாமே வாங்கியாச்சு. நீங்களும் என்ன மாதிரி ரொம்ப ஹாப்பியா ஷாப்பிங் பண்ணணும்னா come to Velavan Stores, Usman Road, T Nagar. Don't forget it. நிறைய ஆஃபர் இருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.